அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina Cooking Lifestyle. Today recipe chicken குழம்பு கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு ஒரு லஞ்ச் மெனு பார்த்துடலாம். நான் கடாய் எடுத்துக்கிறேன். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸ் 2 வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கிறேன். அது வதங்கிட்டு இருக்கப்போ 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு அதிலேயே போட்டு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா அந்த மாதிரி வதங்கிடுச்சு. அப்புறம் 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு பச்சை வாசம் வந்து போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. தக்காளி 2 கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனில் எடுத்தால் போதும் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து நான் கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். கறி போடுறதுக்கு முன்னாடி நம்ம உருளைக்கிழங்கு போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடலாம். கறி போட்டு உருளைக்கிழங்கு போட்டோம்னா கறி வெந்துடும், உருளைக்கிழங்கு வேகாது. அதனால் இந்த மாதிரி நான் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து பாதி அளவுக்கு வெந்துடும். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு கறி எடுத்து நீங்கள் கொட்டிக்கோங்க. உருளைக்கிழங்குல இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றிரும். அந்த டைமில் நம்ம கறி எடுத்து போட்டுக்கிறலாம். கறியை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அதை மூடி வச்சிடலாம். நான் சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் கறி மசாலா எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இந்த மசாலாவில் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கிடலாம். நான் வந்து பட்டை ஏலக்காய்லாம் போட்டதுனால கரம் மசாலா சேர்க்கலை. நீங்கள் வந்து போடல அப்படின்னா நீங்கள் வந்து கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கறியை வந்து இந்த மாதிரி ஒரு தாட்டி கிண்டி விட்டுக்கிறலாம். கிண்டி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு நான் அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் ஃபுல்லாக ஊற்றிக்கிறேன். எனக்கு இது போதுமான அளவு. ஒரு தாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். நல்லா மசாலா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். இதை ஃபுல்லாக மேலே தூவி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த மாதிரி சுவையான சிம்பிளாக சிக்கன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக நம்ம கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். அது நல்லா நல்லா வெடிப்பு வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் மீடியம் சைஸு அதுவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கேரட்டை இந்த மாதிரி நல்லா பொடியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கேரட்டை நான் இவ்வளோ குட்டியாக ஏன் கட் பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் எனக்கு டக்குன்னு வெந்துடும். அதுக்காக தான் ஒரு 5 நிமிஷம் நான் வச்சா போதும், எனக்கு வெந்துடும். அது வேகிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்திருக்கும். நம்ம வந்து சுமாராக இருக்கிற பொரியலை கூட நம்ம சூப்பராக ஆக்கணும் அப்படின்னா தேங்காய் துருவி ஃப்ரெஷ் கோகோனட்டு தேங்காய் துருவி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். எந்த பொரியலாக இருந்தாலுமே நல்லா அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கறிக்கும் கேரட் பொரியலுக்கும் சூப்பராக இருக்கும். அல்டிமேட் காம்பினேஷன் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மெசேஜில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.